அனைவருக்கும் வணக்கம். கடலூர் நெல்லிக்குப்பம் பகுதியை சேர்ந்தவர்தான் 26 வயதான சோனியா. இவர் சென்னை ஆவடியில் ஆயுதப்படை காவலராக பணிபுரிந்து வந்துள்ளார். கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்னர் சோனியா தனது பக்கத்து ஊரை சேர்ந்த கார் டிரைவரான முகிலன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தம்பதிகளுக்கு தற்போது 6 வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ள நிலையில் சோனியா கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக கணவரை பிரிந்து தற்போது வாழ்ந்து வருகிறார். சோனியா காவலர் பணி மேற்கொண்டு வந்ததால் குழந்தை முகிலனின் அரவணைப்பில் தான் இருந்துள்ளது. இந்த நிலையில்தான் சோனியாவிற்கு கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு தன்னோடு 13 படைப்பிரிவில் பணிபுரிந்த ஆண் காவலரான ராஜு என்பவருடன் சோனியாவுக்கு நட்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழலை பயன்படுத்தி கொண்ட ராஜு அவரை காதலிப்பதாகவும் விவாகரத்துக்கு பிறகு திருமணம் செய்து கொள்ளதாகவும் நம்பிக்கையும் அளித்திருக்கிறார். இதனை உண்மையென நினைத்த சோனியாவும் ராஜுவுடன் நெருக்கமாக பழகியும் வந்திருக்கிறார். இதனால் அவர் கர்ப்பமும் அடைந்திருக்கிறார். இதையடுத்து கர்ப்பமான சோனியா அதை ராஜுவிடம் தெரிவித்து தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறும் கூறியிருக்கிறார். அதற்கு மறுப்பு தெரிவித்த ராஜியோ, கருவை கலைத்துவிடு, நாம் 8 மாதங்களுக்கு பிறகு திருமணம் செய்து கொள்ளலாம் எனவும் கூறியிருக்கிறார். இதனை ஏற்க மறுத்த சோனியா ராஜியை பற்றி உயர் அதிகாரியிடம் புகாரும் அளித்திருக்கிறார். அதனை அறிந்த ராஜு அன்று இரவே சோனியாவிற்கு போன் செய்து புகாரை வாபஸ் வாங்கும்படியும் கெஞ்சியுள்ளார். எனவே மறுநாள் புகாரை வாபஸ் வாங்கிய சோனியா அதன் பிறகு ராஜியை தொந்தரவு செய்யாமல் விலகியும் உள்ளார். ஆனால் அன்றிலிருந்து சோனியாவிற்கு அதிக பணிச்சுமை கொடுக்க தொடங்கியுள்ளார்கள். உடல்நிலை சரியில்லை என கூறியும் கடினமான வேலைகளை சோனியாவிற்கு அளித்துள்ளனர். இதனால் சோனியாவிற்கு கரு கலைந்த நிலையில் அவர் விடுப்பெடுத்து கொண்டு தன்னுடைய சொந்த ஊருக்கே சென்றிருக்கிறார். பிறகு ஒரு நாள் முழுக்க தனது கணவர் மற்றும் குழந்தையுடன் பொழுதை கழித்த சோனியா தனது வீட்டிற்கு மறுபடியும் திரும்பியுள்ளார். மறுநாள் தனது கணவருக்கு போன் செய்த சோனியா தான் பூச்சி மருந்து குடித்து விட்டதாகவும் குழந்தையை நன்றாக பார்த்து கொள்ளுமாறும் தெரிவித்திருக்கிறார். இதனால் பதட்டமடைந்த முகிலன் சோனியாவின் வீட்டிற்கு அருகில் இருந்தவருக்கு போன் செய்து நடந்ததை தெரிவித்தும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் சோனியாவை மீட்டு அக்கம் பக்கத்தினர் அவரை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி சோனியா பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். தற்கொலை செய்து கொள்ளும் முன்பு தனது கணவருக்கு செல்போனின் மூலமாக சோனியா கடிதம் ஒன்றையும் எழுதி போட்டோ எடுத்து அனுப்பியும் உள்ளார். அதில் தனது தற்கொலைக்கு தன்னுடன் வேலை செய்த காவலரான ராஜிதான் காரணம் எனவும் கணவரை பிரிந்து வாழ்ந்ததாலேயே தன்னை தவறானவள் என்று புரிந்து கொண்டு அனைவரும் ஒருதலை பட்சமாகவே செயல்படுகிறார்கள் என்றும் அதில் அவர் குறிப்பிட்டும் இருக்கிறார். மேலும் எனது கர்ப்பம் திடீரென கலைந்துவிட்டது. இதனால் நான் விடுமுறையில் வீட்டுக்கு வந்த நான் அந்த போலீஸ்காரர் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி என்னை ஏமாற்றியதால் நான் கடுமையான மன உளைச்சலிலும் இருந்து வந்தேன். எனது சாவுக்கு காரணம் அந்த போலீஸ்காரர் மட்டுமே. மேலும் எனது குடும்பத்தினர், கணவர் மற்றும் மகள் யாரையும் நீங்கள் விசாரிக்க வேண்டாம். இதுவே எனது மரண வாக்குமூலம் என அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டும் இருந்தார்.
இது குறித்து முகிலன் நெல்லிக்குப்பம் போலீஸ் நிலையத்தில் புகாரும் கொடுத்தார். அதன் பேரில் சோனியாவின் கள்ளக்காதலான சென்னை ஆவடி ஆயுதப்படை போலீஸ்காரரான விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் கரிப்பாளையத்தை சேர்ந்த மாரியப்பனின் மகனான ராஜு வயது 22 மீது தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு பதிவு செய்து அவரை போலீசார் கைதும் செய்தனர். ஒரு பெண் காவலர் கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டது அந்த பகுதி மக்களிடையே தற்போது பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.